எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
விருச்சிக ராசியின் பலன்களை சிறப்பாக விளக்க வருகை தரும் ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அம்மா அவர்களை.
அன்புள்ள RajanilaiTV நேயர்களே, ஏற்கனவே 7 ராசிகளை பலன்களை பார்த்துட்டோம். இப்ப 8வது ராசிங்கிறதுனா மறைக்கப்பட்ட ராசிங்கிற மாதிரி 8வது ராசி. அப்ப எங்க மறைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரகசியங்கள் புதைக்கப்பட்டிருக்கிற இடம். ஜோதிடத்தில் என்னென்ன ரகசியங்கள் புதைக்கக்கூடிய அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து நம்ம ஆனந்தியமானது. ஏறக்குறைய நீண்ட காலமாக இந்த ஜோதிடத்துல வந்து அனுபவம் பெற்றுக்கொண்டு, ஏன்னா தமிழ்நாடு பூரா இருக்காங்கன்னா நாங்கள் பிரபலம் தன்னை எப்படி அந்த விருச்சிகம் வந்து தேட எப்படி வந்து உள்ள போய் பதிக்கும், அதே போல தன்னை வெளிப்படுத்திக்கவே இல்லை. ஒரு சமயமா ஒரு 6-7 மாசமா தான் உள்ள அந்த லைன்ல வந்திருக்காங்க. ஒப்பற்ற ஞானி, ஜோதிடத்தில் மிகப்பெரிய உச்சம் கொண்டிருந்தவர்கள். இந்த பலன்தான் நடக்கும் என்று, இந்த பலன்தான் நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள். ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கிட்ட வந்து இந்த வருடமானது ஆங்கில புத்தாண்டு 2025 எப்படி இருக்கும் என்று சொல்லி மக்கள் நேயருக்கு, அதாவது இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு நேயருக்கும் சரி, இங்க குழுமியிருக்கிற நண்பருக்கும் சரி, அழகா அன்பாக பயமுறுத்தாதவர் பலன் சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கரெக்டா இருக்கா? நவ கிரகங்களுக்கும் 27 நட்சத்திரத்திற்கும் ஜோதிடத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் தலைவணங்குகிறேன். RajanilaiTV வழியாக இன்று உங்களை எல்லாரும் சந்திக்க வாய்ப்பு கொடுத்த எனக்கு ராஜசேகர் ஐயாவிற்கு மிகுந்த நன்றிகள். எப்பயுமே இந்த ராஜசேகர்ன்ற பேருக்கு நான் வந்து ரொம்ப அடிக்ட்டுங்க. எங்க அப்பா வந்து ராஜசேகர், அதனால ராஜசேகர்ன்ற பேரை கேட்டாலே நான் ஆட்டோமேட்டிக்கா வந்து எந்திரிச்சு நின்றுருவேன்.
பயந்துருவீங்க, பயந்துருவீங்க.
அது போக என்னோட தந்தையா எப்பவுமே என்னை வந்து வழி நடத்துவரும் நம்ம மருதமலை குருஜி ஐயா.
2025ஆம் ஆண்டு எல்லாருக்குமே வந்து வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைய போறதுங்கிறத நான் பிரபஞ்சத்து வழியா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட ராசி வந்து விருச்சக ராசி. காலபுருஷ 8ஆம் அதிபதி விருச்சகம். இப்ப ஐயா சொன்ன மாதிரி இப்ப விருச்சகம் வந்து மறைக்கப்பட்ட ராசி. ஆனா இப்ப ஜோதிடத்துல மறைஞ்ச சில உண்மைகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது வரைக்கும் யாருமே இந்த கருத்தை இப்ப 8 பேர் எனக்கு முன்ன பேசினா, 7 பேர் பேசினாங்க, யாருமே சொல்லாத சில விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுதான் உண்மையிலேயே வந்து ஒரு ஜாதகத்துல வந்து கோச்சாரம் வந்து பலன் தரக்கூடிய விதம். இப்ப ரொம்ப எளிமையா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் வந்து சொல்றேன். இப்ப ஏழரை சனி காலத்துல எத்தனை பேர், ஏழரை சனி காலத்துல எத்தனையோ பேருக்கு வந்து கல்யாணம் நடக்குது. அஷ்டம சனி காலத்துலதான் எத்தனையோ பேர் வந்து வீடு கட்டுறாங்க. நடக்காத விஷயங்கள் அனைத்தையுமே நடத்தி கொடுக்கறது வந்து கோச்சாரம் தான். இப்ப ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து பிளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அதாவது ஒருத்தவங்களோட சுய ஜாதகத்துல இருக்கிற குறைய வந்து கோச்சாரம் தான் வந்து சரி பண்ணுது. ஒருத்தவங்களோட சுய ஜாதகத்துல ஒரு கிரகம் வந்து அதிகமா பூஸ்டப்பா இருந்ததுன்னா அதை வந்து கோச்சாரம் வந்து தட்டி கொடுத்து போதும் போதும் நீ ஆனது உட்காரு அப்படின்னு உட்கார வைக்குது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி கோச்சாரம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு சனி பெயர்ச்சின்னு வச்சுக்கோங்க. சனியோட பயண பாதையில ஒருத்தவங்களோட ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் தான் வந்து கோச்சாரத்தை அவங்களுக்கு இயக்கி பிளஸ்ஸையோ மைனஸையோ தருது. இதுதான் உண்மை. இது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. நீங்க எத்தனை விதமா ஒரு ஜாதகத்துக்கு வந்து எத்தனை விதமா ராசியை வச்சு பலன் சொல்றதா, லக்னத்தை வச்சு பலன் சொல்றதா, நட்சத்திரத்துக்கு பலன் சொல்றதா, இப்படி பல விதமான குழப்பங்கள் இருந்தால் கூட கோச்சாரம் நாடி முறையில தான் ஒருத்தவங்களுக்கு பலனை தருது அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. இதை வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது. இது வந்து பழைய மூல நூல்கள்ல நிறைய வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பா வந்து சித்தயோகி சிவதாசன் ஐயா வந்து இதை பத்தி நிறைய வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. என்னோட ஆய்வுல வந்து இதை நான் வந்து நிறைய வந்து பயன்படுத்தி இருக்கிறேன். பயன்படுத்தி நான் வந்து இது வரைக்குமே வந்து யாருக்குமே வந்து ஏழரை சனி அஷ்டம சனியை பத்தி நான் பேசினதே வந்து கிடையாது. அஷ்டம சனியை பத்தி நான் பலன் சொன்னதே வந்து கிடையாது. என்னைய சந்திச்சவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அவங்களே கடைசி முடியும் போது சொல்லுவாங்க, நீங்க இது வரைக்கும் வந்து ஏழரை சனிக்கு எனக்கு பலனே சொல்லலையே, எனக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னு கேட்பாங்க. இப்ப ஏழரை சனி பலன் தருமா, அஷ்டம சனி பலன் தருமா அப்படின்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஒரு சராசரியா அவங்க வந்து 60 வருஷம் வாழ்ந்தாங்கன்னு வச்சுக்குவோம். 30 வருஷம் அவங்க வந்து சனி பகவானோட தாக்கல தான் இருக்க முடியும். ஏன்னா 15 வருஷத்துக்கு ஏழரை சனி நடக்கும், 5 வருஷத்துக்கு அஷ்டம சனி நடக்கும், 5 வருஷத்துக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், மிச்சம் 5 வருஷத்துக்கு கண்டக சனி நடக்கும். அப்ப வர்றவங்களுக்கு உனக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கர்த்த சனி, இந்த சனி நான் அவங்கள பயங்காட்டி 5 கிலோமீட்டர்ல அவங்களே வந்து பயந்து நடுங்கிட்டு வந்தவங்கள 50 கிலோமீட்டர்ல ஓட வைக்கக்கூடாது.
வர்றவங்களை வந்து உண்மையிலேயே அந்த கிரகம் வந்து கோச்சாரம் வந்து பிளஸ்ஸ கொடுக்க போதா மைனஸ கொடுக்க போதான்றதை வந்து தெளிவா வந்து சொல்ல முடியும், எக்ஸலண்டா வந்து சொல்ல முடியும். இப்ப அந்த மெத்தடை நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இதை வந்து ஏற்கனவே நான் வந்து யூடியூப்ல வந்து நான் வந்து பேசியிருக்கேன். அந்த சார் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணாரு. அதாவது இப்ப எனக்கு முன்ன பேசின ஐயா வந்து சொன்னாங்க, குரு வந்து நல்லவர் நல்லவர் தான் எல்லாருமே வந்து பலன் சொல்றாங்க, குரு உண்மையிலே நல்லவர் தாங்க, இல்லைன்னா நானும் வந்து சொல்ல வரல. ஆனா இப்ப உங்க ஜாதகத்துல 6ஆம் இடத்தை குரு பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, என்ன ராசியா வேணாலும் இருங்க, உங்க ஜாதகத்துல 6ஆம் அதிபதியையோ 6ஆம் இடத்தையோ குரு பார்த்தா உங்களுக்கு கடன் குறையுமா கூடுமா? அப்ப இப்ப சொல்லுங்க, குரு நல்லவரா கெட்டவரா? குரு கெட்டவருன்னு நான் சொல்லவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். குரு கெட்டவருன்னு நான் வந்து சொல்லல. ஆனா இப்ப கோச்சாரத்துல வந்து குரு வந்து சந்திரனை பார்க்கும்போது என்ன சொல்றாங்க? கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க உடல் ரீதியா மன ரீதியா ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த உடல் ரீதியா மன ரீதியான பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்றத குரு சொல்லுவாரு. ஒரு நோய் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப 6ஆம் பாவத்தை ஒருத்தவங்களுக்கு வந்து குரு பாக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க கோச்சாரத்துல. அப்ப வந்து அவங்களுக்கு அப்பதான் வந்து இது வரைக்கும் வந்து கிடைக்காத தீர்வு வந்து கிடைக்கும். அவங்களுக்கு என்ன நோயினே வந்து தெரியலன்னு வச்சுக்கோங்க. அந்த கோச்சார குரு அந்த 6 குடைவனை பார்க்கும் போதோ இல்ல சந்திரனை பார்க்கும் போதோ அவங்களுக்கு அந்த நோய்க்கான தீர்வு வந்து கிடைக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப உங்க ஜாதகத்துல சூரியனை வந்து கோச்சார குரு வந்து சம்பந்தப்படுத்தினாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்க ஜாதக ரீதியா அவர் வந்து அட்டமாதிபதியா கூட இருக்கட்டும். இப்ப ஒரு மகர ராசியோ மகர லக்னத்துக்கோ சூரியன் வந்து அட்டமாதிபதியாக இருந்தா கூட கோச்சார குரு வந்து அந்த சூரியனை பார்க்கும்போது எங்கேயாவது ஒரு மேடையில உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இது நீங்க உங்க ஜாதக ரீதியா நீங்க செக் பண்ணி பாருங்க. அவர் எத்தனாவது அதிபதியாக இருந்தால் கூட, அவர் எவ்வளவு உங்க ஜாதக ரீதியா உங்களுக்கு வந்து கெடுதல் கொடுக்கறவரா இருந்தா கூட, கோச்சார குரு வந்து சூரியனை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இப்ப சந்திரனுக்கு வந்து நம்ம வந்து சொன்னோம், சந்திரன்றது வந்துங்க ஒருத்தவங்களோட மனசு, மன ரீதியா அவங்களுக்கு வந்து ஒரு ஊண்டிங் அதிகமா இருந்ததுன்னா அந்த குரு பார்க்கும்போது அந்த ஊண்டிங் வந்து அவங்களுக்கு வந்து சரியா போகும். சரியா போகும்னா என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி திட்டமிடணும்ன்ற அந்த ஒரு ஐடியா கிடைக்குமே தவிர குரு பார்த்த உடனே வந்து அவங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையுமே வந்து சரியா வந்து போகாது. அது மாதிரி இப்ப செவ்வாயை பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து செவ்வாயை பாக்குறாரு. செவ்வாயை பார்த்தா அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து தீர்வாகும். இது வரைக்கும் சொத்தே இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக சொத்து வாங்கணும்ன்ற ஒரு ஆர்வமாவது ஒரு அவங்களுக்கு வசதி இருக்குது இல்ல அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு கொடுக்கணும்னா கோச்சார குரு வந்து குருவோ சனியோ வந்து பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தீர்வு வந்து கிடைக்கும். இதே மாதிரி இப்ப வந்து குரு வந்து புதனை வந்து பார்த்தாங்கன்னா படிப்புல மந்தமா இருக்கிற பிள்ளைங்க அப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு இது வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்த பிள்ளைங்க திடீர்னு பிரைட்டா படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க அப்ப வந்து கோச்சார குரு வந்து புதனை வந்து பாக்குறாரு அப்படின்னு அர்த்தம். புதன்னா வந்து டாக்குமெண்ட்டுங்க. அவங்களுக்கு ஜாதக ரீதியா ஏதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இருந்தா கோச்சார குரு வந்து புதனை அவரோட பயண பாதையில, அதாவது குருவோட பயண பாதையில புதன் இருந்தாலும் சரி, திரிகோணத்துல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த புதனால அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் எல்லாமே வந்து தீர்வாகும். இப்ப சுக்கிரனை பார்த்தாரு அப்படின்னா இப்ப சொல்லுங்க, குரு வந்து சுக்கிரனை பார்த்தா இது வரைக்கும் திருமண தடை இருக்கிற ஆண்களுக்கு வந்து திருமணம் வந்து நடைபெறும். இப்ப இதுல இன்னொரு கருத்தை வந்து நான் வந்து சொல்றேன். இது வந்து பொது இடத்துல சொல்றதா வேணாமான்னு தெரியல, ஆனாலும் நான் சொல்றேன். இப்ப ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தவங்களுக்கு வந்துங்க நல்ல குடும்பம் போய்கிட்டு இருக்கோம். கோச்சார குரு வந்து அவங்களோட ஜனனகால சுக்கிரனை தொடர்பு கொள்வாரு. அப்பதான் தவறான ஒரு நடவடிக்கை அவங்களுக்கு வரும். அது மாதிரி கோச்சார சனி வந்து ஜனனகால சுக்கிரனை வந்து தொடர்பு கொள்ளும் போதும் அந்த மாதிரி தவறான ஒரு பிரச்சனைகள் வந்து வரும். இப்ப இதைத்தான் நான் முதல்ல வந்து சொன்னேன், ஒரு ஜாதகத்துல வந்து பிளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அந்த பிளஸ்ஸையோ மைனஸையோ கோச்சாரங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதோ இல்ல அதிகப்படுத்துறதோ, இதுதான் வந்து அவங்களுக்கு பலன் கொடுக்கிற விதம். இப்ப அதே மாதிரி இப்ப கோச்சார குரு வந்து அவங்களோட ராகு வந்து தொடர்பு கொள்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திடீர்னு நல்லா ஒல்லியா இருப்பாங்க, உடம்பு வந்து வெயிட் போடும், இல்ல உடம்புல வந்து அதிகமா வந்து கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனே தெரியாத அளவுக்கு ஒரு நோய் உருவாகிறது. இதெல்லாம் வந்து கோச்சார குரு வந்து ராகுவை பார்க்கும்போது தான் வந்து நடக்கும். இப்ப கோச்சார குரு வந்து கேதுவை பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க, கடனே இருக்காது அவங்களுக்கு, திடீர்னு கடன் வந்து உபரியாகும். இந்த மாதிரி வந்து கோச்சாரங்கள் வந்து நாடி முறையில தான் வந்து செயல்படுது. இப்ப சனி பகவானை எடுத்துக்கோங்க, சனி வந்து சூரியனை தொடர்பு கொள்ளும் போது சில பேருக்கு வந்து புதுசா வந்து அரசியல் ஆர்வம் வந்து வரும். அப்பாவுக்கும் பையனுக்கும் அது வரைக்கும் ஒற்றுமையா இருக்கிற அப்பாவும் பையனுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு வந்து வரும். அது மாதிரி சனி வந்து சந்திரனை பார்க்கும்போது வந்து இடப்பெயர்ச்சி நடக்கிறது, மனசங்கலம் வந்து வர்றது, புதுசா வந்து இந்த கர்மவினை நோயின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. கர்மவினை நோய் அப்படின்னா வந்து பரம்பரை நோய்கள், சுகரு, பிரஷரு, பரம்பரை பரம்பரையா வாழ்நாள் பூரா மருந்து சாப்பிட வேண்டிய வியாதிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து வரும். குறிப்பா வந்து ஜென்மச்சனி காலத்துல நல்லாதாங்க இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்பதான் வந்து அந்த ஜென்மச்சனி வந்து அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். அதே மாதிரி சனி வந்து செவ்வாயை பார்க்கும்போது பல வருடங்களா வந்து நாங்க வந்து நிலம் வாங்கி போட்டோங்க, எங்களால வந்து வீடே கெட்ட முடியலன்னு சொல்றாங்க பாருங்க. சனி செவ்வாயை பார்க்கும்போது தான் வீடு கெட்டுவாங்க. அது மாதிரி நல்லா இருந்த அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் வந்து பிரச்சனை வந்து சனி செவ்வாயை பார்க்கும்போது தான் வந்து நடக்கும். இந்த மாதிரி சனி வந்து புதனை பார்க்கும்போது நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து மந்தத்தன்மை வந்துடும், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும். அது மாதிரி சனி சுக்கிரனை பார்க்கும்போது தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி சனி வந்து சுக்கிரனை சந்திக்கும் போது கல்யாணம் நடக்காதவங்களுக்கும் கல்யாணம் வந்து நடக்கும். இப்ப ஒருத்தவங்க வந்து கல்யாணம் நடக்கலன்னு வர்றவங்களுக்கு தசா புத்தி எல்லாம் நம்ம எவ்வளவோ கால்குலேட் போட்டா கூட கல்யாணமே நடக்காத சூழ்நிலைகள் காட்டும். ஆனா சனி வந்து சுக்கிரனை தொடர்பு கொள்ளும் போதோ சனி வந்து செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போதோ நம்ம கால்குலேஷன் போட்டு கொடுத்தா அவங்களுக்கு கரெக்டா அந்த டிகிரியை கிராஸ் பண்ணும்போது, கோச்சாரம் கிராஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கல்யாணம் நடந்துரும். இப்ப இதே மாதிரி இப்ப ராகு கேது எடுத்துக்கோங்களேன். சூரியனோட ராகு தொடர்பு கொள்ளும் போது கண் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும், ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும், அவங்களுக்கு வந்து அவமானம் வரும். அது மாதிரி சந்திரனை வந்து ராகு தொடர்பு கொள்ளும் போது வந்து பயம் வரும், திடீர்னு வந்து ஃபுட் பாய்சன் ஆகுறாங்க, இப்படி நடக்குது இல்லையா? அதே மாதிரி ராகுவோ கேதுவோ வந்து செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போது, ராகுவோ கேதுவோ வந்து செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு சொத்துல வந்து ஏதாவது வில்லங்க வர்றது, நல்லா இருக்கிற சொத்தை வந்து வாஸ்துப்படி குறைபாடு, வாஸ்துப்படி நான் வந்து சரி பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி வாஸ்து குறைபாடு பண்றதெல்லாம் வந்து ராகுவோ கேதுவோ தொடர்பு கொள்ளும் போதுதான், செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போதுதான் அது வந்து அவங்களுக்கு வந்து நடக்கும்.
அவ்வளவுதானா?
அதே மாதிரி புதனை வந்து ராகுவோ கேதுவோ தொடர்பு கொள்ளும் போது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும்.
இடிச்சுக்கிட்டா?
இதுதான் வந்து கோச்சாரம். இப்படிதான் கோச்சாரம் வந்து பலன் தரும். ஆனா நமக்கு இப்ப விருச்சிக ராசிக்கு பலன் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. நான் மெயினான டாபிக்கு நான் வர்றேன். இப்ப விருச்சிக ராசிக்காரங்க வந்து எப்பயுமே வந்து வீரமா இருப்பாங்க.
சரி, அவ்வளவுதான்.
அவங்களுக்கு வந்து காலபுருஷ 8ஆம் அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால, அதாவது கடலோட ஆழத்தை கூட வந்து அளந்துடலாமா, அந்த விருச்சிக ராசிக்காரங்களோட மனசு வந்து அளக்க முடியாது.
டீ கொடுத்தீங்களா சிஸ்டர்?
அந்த அளவுக்கு அவங்களுக்கு எப்பயுமே வந்து ஆழமான மனசு. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, தனக்குள்ள தானே போட்டு வந்து பூட்டி வச்சுக்குவாங்க.
பரமேசக்கா,
வெளியில எதுவுமே வந்து தெரிவிக்க மாட்டாங்க.
பரமேசக்கா
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து வைராக்கியம் வந்து உண்டு. எது வந்தாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசினர். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பலன் வந்து விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், அதாவது விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை, இந்த நட்சத்திரத்துக்கும் பொருந்தும், விருச்சக ராசிக்கும் பொருந்தும், விருச்சக லக்னத்துக்கும் வந்து பொருந்தும்.
போய் சொல்லு
இப்ப எல்லாருமே முதல்ல சொன்ன மாதிரி 3 மாசத்துக்கு நம்ம பிரமாதமான பலன்கள் அப்படியே அசிட்டிஸ் மட்டும்தான் வந்து நடக்கும்.
சிஸ்டர், எனக்கு
முத வந்து இந்த ஒரு வருடத்தோட பலன்களை வந்து நிர்ணயிக்கிறதுல வருட கிரகங்களோட பங்களிப்பு வந்து அளப்பரியது.
சிஸ்டர் வீந்துச்சா?
அந்த வகையில வந்து 2025ஆம் ஆண்டு வருட கிரகங்கள் 4மே வந்து பயிற்சி ஆகுது.
உடைஞ்சிருச்சா? தேய்ச்சி விட்டேன்.
முதல் நடக்க போற பயிற்சி வந்து சனி பயிற்சி. இந்த சனி வந்து அவங்களுக்கு வந்து விருச்சிக ராசினருக்கு இது வரைக்கும் வந்து அர்த்தாஷ்டம சனியா வந்து பலன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இனிமே வந்து அவங்க வந்து 5ஆம் இடத்துக்கு வந்து போறாங்க. அவங்களுக்கு வந்து இயல்புலே வந்து சனி பகவான் வந்து 3 குடைவர் 4 குடைவர் வந்து 5ஆம் இடத்துக்கு வந்து போறாரு.
தா தெரியுதா?
அப்ப இவங்களுக்கு வந்து விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவங்க, பண்ணையாளர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து வரப்பிரசாதமான காலமாக இருக்கும்.
உடைச்சிருச்சு.
ஏன்னா 4 குடையவன் வந்து 5க்கு போறதுனால அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாகும். அதே மாதிரி இப்ப அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் குலதெய்வமே எங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்பதான் அவங்களுக்கு வந்து குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்த கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஞானம் வந்து ஒரு 5ஆம் இடம் தான் வந்து பூர்வீகம்.
அவர் இருக்கிறாருல்ல, சார் இருக்கிறாருல்ல, அதனாலதான் நான் இங்கே நிக்கிறேன்.
அதே மாதிரி 5ஆம் இடத்தை வந்து சனி தொடர்பு கொள்றதுனால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆகும்.
நீங்க இதெல்லாம் ஆடியன்ஸா?
இது வரைக்கும் ஏதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தா அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சரியாகும்.
நீங்க எல்லாம் ஆடியன்ஸா? சரி, என்னோட பெட்டியை எடுத்துக்கிறேன்.
அது மாதிரி 5ஆம் இடத்துக்கு வர சனி பகவான் வந்து 7ஆம் இடத்தை வந்து பாக்குறாரு. 7ஆம் இடங்கிறது வந்து சமுதாய அங்கீகாரத்தை வந்து சொல்றது. இந்த காலகட்டங்கள் வந்து விருச்சக ராசியினருக்கு எந்த ராசிக்கு வந்து இந்த கிரக பயிற்சி, அதாவது 2025 சூப்பரா இருக்கோ இல்லையோ, விருச்சக ராசிக்கு உண்மையிலேயே எண்ணங்களும் லட்சியங்களும் கனவுகளும் பலிதமாகக்கூடிய ஆண்டாதான் 2025 இருக்கும்.
என்னடா எனக்கு தான் புடிச்சிட்டு இருக்கிறியா? உனக்கு சிஸ்டர் சீக்கிரம் சிஸ்டர், அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள நான் போய்
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து குரு பகவானும் சாதகமான நிலையில இருக்கிறாரு, சனி பகவானும் சாதகமான நிலையில இருக்கிறாங்க.
இருங்க சிஸ்டர், அப்படியே பிடிங்க.
இப்ப சனி வந்து 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை வந்து பாக்குறாரு.
அவ்வளவுதான் சிஸ்டர், அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள நான் போய் ஆகணும் சிஸ்டர்.
7ஆம் இடம் தான் வந்து சமுதாய அங்கீகாரம்னு வந்து சொல்லியிருக்கிறோம். இப்ப டெபாசிட் இழந்த ஒரு அரசியல்வாதி கூட இந்த காலகட்டங்கள்ல எலெக்ஷன் நின்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க.
அதுக்குதான் தொட்டுக்கோ.
திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அகலும். அதே மாதிரி ஏதாவது இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்துல ஏதாவது கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியினர்கள்லாம் திரும்பவும் கூடி வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். கூட்டு தொழில ஏதாவது பிரச்சனை இருந்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்கள் இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம் வந்து 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால 7ஆம் இடத்தை வந்து சனி பாக்குறதுனால இது சம்பந்தப்பட்ட இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே அவங்களுக்கு வந்து சீராகி நல்ல ஒரு வாழ்வாதாரம் உயர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் கிடைக்கும்.
என்னங்க இப்பதாங்க விருச்சிகம் போயிருக்குது.
இப்ப 5ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து 3ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பாக்குறாரு.
என்னங்க வேணும்? ஆடியன்ஸா?
அதுக்கடுத்து வந்து 11ஆம் இடத்தை வந்து பாக்குறாரு. இப்ப வந்து வராக்கடனை வந்து அவங்க வந்து வராக்கடனை வந்து வசூல் பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்ப அவங்களுக்கு ஏதாவது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சால்வ் ஆகாம இருந்ததுன்னா இதுக்கும் இந்த காலகட்டங்கள்ல அவங்க வந்து முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி திரண்ட சொத்துக்கள் அவங்களுக்கு வந்து ஏதாவது சொத்துக்கள் வந்து நிறைய இருந்துச்சு, பயன்படாம இருக்குது, அந்த சொத்துக்கள்லாம் இப்ப வந்து விற்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை வித்து வந்து காசாக்குறதுக்கு இது வந்து உகந்த காலமாக இருக்கும்.
பிடிக்கலையா? எங்க போறது
ஏற்கனவே அங்க வந்து 11ஆம் இடத்துல வந்து இந்த 5 மாசம் வரைக்கும் வந்து வந்து கேது வந்து இருக்கிறாரு.
பாத்தீங்களா? என்கிட்டயே போய் சொல்றீங்க.
அதனால இந்த காலகட்டங்கள்ல அவங்க வந்து இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து சாத்தியமாகவே
ஐயோ கைப்பட்டுருச்சு, மறுபடியும் நகம்பட்டுருச்சு.
பரவாயில்ல சிஸ்டர், உங்க கூட எல்லா கூட்டம்
நடக்கும். இப்ப அதுக்கடுத்து அதாவது 29/3 வரைக்கும் ராசியை வந்து சனி பகவான் வந்து பாக்குறாரு. அந்த ராசியை சனி பகவான் பார்த்த காலங்கள்ல அவங்களுக்கு ஏற்பட்ட மனசஞ்சலங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆயிரும். இப்ப 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தை குரு பகவான் சாரி சனி பகவான் வந்து பார்க்க போறாரு. இப்ப இது வரைக்கும் அவங்க வந்து ஏதாவது குடும்பத்துல வந்து அங்காளி பங்காளி சண்டையால வந்து குடும்பமே வந்து பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா இப்ப வந்து குருவும் வந்து அந்த 2ஆம் இடத்தை பார்க்க போறதுனால கண்டிப்பாக குடும்பம் வந்து ஒண்ணு சேர்ந்துடும். வாக்கால் அவங்க எதுவும் பிரச்சனை வராம பாத்துக்கணும், உணவால் எதுவும் பிரச்சனை வராம பாத்துக்கணும். அதே மாதிரி இப்ப குரு பயிற்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு பகவான் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான நிலையில இருக்கிறாரு. எப்படி சாதகமான நிலையில இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, மொதல் ஒரு 5.5 மாச காலங்கள் வந்து அவர் வந்து ராசியை தான் பார்க்க போறாரு. ராசியை பாக்குறதுனால ஒரு 50% நிச்சயமா அவங்களுக்கு வந்து நன்மை நடைபெறும். மிச்சம் ஒரு 50% அவங்களுக்கு வேற ஏதாவது தேவையில்லாத இஷ்யூஸ்கள் நடந்தா கூட 50% நிச்சயமாக நல்ல பலன்கள் நடக்கும். அதே மாதிரி அவர் அதுக்கடுத்து வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து போய் குடும்பஸ்தானத்தை பாக்குறாரு. 12ஆம் இடத்தை வந்து பார்க்க போறாரு. 12ஆம் இடத்தை பாக்குறதுனால வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இது வரைக்கும் நாம வந்து பல வருடங்களாக நாங்க வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்றவங்களுக்கு எல்லாம் இப்ப வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும், வெளிநாட்டு வேலை கிடைக்கும். துயரத்தாலும் துக்கத்தாலும் தூக்கத்தை தொலைத்தவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதமா இல்லையா? 12ஆம் இடத்தை குரு பாக்குற இந்த காலகட்டங்கள்ல நிம்மதியான தூக்கம் விருச்சிக ராசினருக்கு நிச்சயமாக உண்டு. அதுக்கடுத்து அவர் வந்து அதிசாரமாக 2 மாசம் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. பாக்கியஸ்தானத்துக்கு போற அந்த காலகட்டங்கள்ல அவங்க வந்து பாக்கிய பலனை அதிகரிச்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி பாக்குறது, பேரம்பேத்திய யோகம் கிடைக்கிறது, அதே மாதிரி முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது, முன்னோர்களோட நல்லாசியை பெறுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க முயற்சி செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். முதல் ஒரு 5 மாசம் 5.5 மாச காலங்கள் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு. அதுக்கடுத்து அதிசாரமா 9ஆம் இடத்துக்கு போய் அடுத்து ஒரு 1.5 மாசம் வந்து ராசியை பாக்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 7 மாச காலங்கள் 7.5 மாச காலங்கள் ராசிக்கு வந்து குரு பார்வை கிடைக்கிறதுனால குரு பெயர்ச்சி விருச்சிக ராசியினருக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு பலனைத்தான் தரும். அதே மாதிரி இப்ப ராகு கேது எடுத்துக்கிட்டீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து இருக்கிறாங்க. 5ஆம் இடங்கிறது வந்து ஆள் மனசுங்க. 5ஆம் இடங்கிறது வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். 5ஆம் இடத்துக்கு எப்பெல்லாம் வந்து ராகு கேதுக்கள் எல்லாருமே நிறைய சொல்லுவாங்க வந்து 5ஆம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு வந்து சொல்லுவாங்க. உண்மைதான், அதை நான் வந்து ஏத்துக்கிறேன். ஆனா கூட கோச்சாரத்துல வந்து 5ஆம் இடத்துல வந்து ராகு வரும்போது வந்து மனசு அரிக்கக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கும். அவங்களால வந்து வெளியில சொல்லவும் முடியாத சம்பவங்கள் நிறைய நடக்கும். அவங்களால வந்து வெளியில சொல்லவும் முடியாத மெல்லவும் முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வந்து இருப்பாங்க. இப்ப அந்த ராகு வந்து அவங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுறாரு, கேது வந்து 10ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. இப்ப அந்த குரு வந்து அந்த ராகு வந்து பாக்குறதுனால தாய் வழியில திரண்ட சொத்துக்கள், நகைகள், பணங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடமானத்துல இருக்கிற சொத்து, நகை, பணம் இது எல்லாத்தையும் வந்து மீட்கக்கூடிய காலமா இருக்கு. எங்க பணம் லாக் ஆயிருந்தா அதை கூட வந்து அவங்க வந்து மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இருந்தா அந்த ப்ராப்ளங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சீராகும். இப்ப இன்னொரு விஷயம், அதாவது 29/3/2025 அன்னைக்கு ராசியில வந்து 6 கிரக சேர்க்கை வந்து நடைபெறு, அதாவது 5ஆம் இடத்துல, சாரி ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து 6 கிரக சேர்க்கை வந்து நடைபெறுகிறது. சூரிய கிரகணமும் அன்னைக்கு வந்து சம்பவிக்குது. இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில வந்து தெரியல. ஆனா கூட அந்த 3 மாச காலங்கள் மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாச காலங்கள் வந்து சனியும் ராகு வந்து ஒண்ணு ஒண்ணு கடக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய பெரிய முடிவுகளை எதையும் எடுக்காம இருந்துட்டாலே அவங்க வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும். இப்ப இவங்களுக்கு என்ன விதமான பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டா இன்னமும் இந்த 2025ஆம் ஆண்டு வந்து வளமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை வச்சு நம்ம வந்து பரிகாரங்கள் செய்யும் போது அது வந்து சிறப்பான ஒரு பலனாகவே இருக்கும். அவங்களுக்கு வந்து 5 குடைவன் வந்து குரு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ராசி வந்து நீர் ராசி, 5ஆம் இடமும் நீர் ராசி, 9ஆம் இடமும் நீர் ராசி. புனித நீர்நிலைகள்ல வந்து நீராடணும். கொடுமுடி, தாமிரபரணி, இப்ப நம்ம பவானி, அதே மாதிரி திருச்செந்தூர் கடல், இந்த மாதிரி இடங்கள்ல அவங்க வந்து நீர்நிலைகள்ல நீராடிக்கிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து போதுமான பலன். அதே மாதிரி அவங்களுக்கு 5 குடைவன் வந்து மீனம் நீர் ராசி அப்படின்றதுனால, அது கடல் ராசி அப்படின்றதுனால திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அவங்களுக்கு எப்பயுமே வாழ்நாள் பூராமே திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கூடிய அமைப்பாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இன்னமும் அவங்க வாழ்நாள் பூரா அதிர்ஷ்டத்தை வந்து அவங்க வந்து எப்பயுமே என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோயில் யானைகிட்ட அவங்க வந்து எப்பயுமே வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி யானை முடியால் செய்யப்பட்ட மோதிரங்கள் அவங்க போட்டுக்கும் போது அவங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் வாய்ப்பளித்த அனைத்து நல்லவர்களுக்கும் நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. தங்களுடைய ஒரு விருச்சிக ராசியை பத்தி இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று அழகாக பதிவு செய்தீர்கள். மக்களும் நல்லா இருக்கட்டும், நாடும் நல்லா இருக்கட்டும், நீங்களும் நல்லா இருங்க. ஒரு அற்புதமான பதிவு. ரொம்ப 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 பெருமைப்படுகிறேன். தங்களுடைய ஒரு சிறந்த சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை அணிவித்து மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.